பீம்சிங். எவ்வளோ லாட்டா படம். அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி, அவர் கையைத்தான் கொண்டு மெல்லத்தான் வந்து கண்ணைத்தான் எப்படி சொல்வேனடி அத்தா. இதை மறக்க முடியுமா? அதுக்கு பிறகு இந்த இப்போ நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? கவிஞரோட எவ்வளோ அழகான பாடல். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழகத் தெரிந்த நினைவே உனக்கு விலகத் தெரியாதா, உயிரே விலகத் தெரியாதா.